இதுவரை மனிதன் செல்லாத கடல், வியக்க வைக்கும் பாயிண்ட் நெமோ. முதன்முறையாக சென்று குளியல் போட்ட ஆய்வாளர். அதாகப்பட்டது மனுஷ நிலாவுல கால் வச்சு ஐம்பது வருஷத்துக்கும் மேல ஆயிடுச்சு. மனுஷன் அனுப்பின செயற்கைக்கோள் கூட பாத்தீங்கன்னா சூரிய குடும்பத்தையே தாண்டி போயிடுச்சு அப்படின்னா அதையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். ஆனா உலகத்துல இன்னும் நம்ம தெரிஞ்சுக்க முடியாத பல இடங்கள் வித்தியாசமாகவும் வினோதமாகவும் வேற மாதிரியெல்லாம் நம்மளை வந்து யோசிக்க வைக்குது. அதுல ஒன்னா இருக்கக்கூடிய பாயிண்ட் நெமோ பத்தி நம்மள எத்தனை பேத்துக்கு தெரியும்? தெரியாதுல்ல. அதனால அவங்களுக்காகவே இந்த வீடியோ. ரைட்டா? ரைட்டு. அதாகப்பட்டது பசிபிக் கடல் இருக்கக்கூடிய உலகின் மிக ஆழமான பகுதின்னு சொன்னா மரியானா அகழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். ஆனா அதே பசிபிக் கடல் இருக்கக்கூடிய பாயிண்ட் நெமோ பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசா நீங்க பார்க்கணும்னு அன்போடு நான் கேட்டுக்கிறேன். கடற்கரையிலிருந்து மனுஷன் பயணம் போகக்கூடிய தூரம் அப்படின்னா இந்த பாயிண்ட் நெமோ நம்ம சொல்லலாம். பசிபிக் கடலோட மத்திய பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த இடத்துல இருந்து ரொம்ப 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 பக்கமான ஒரு இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரெண்டாயிரத்து அறுநூற்று எண்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரம் நாம டிராவல் பண்ணி ஆகணும். அப்பதான் ஒரு தரை பகுதியை நம்ம தட்டி நிக்க முடியும். இது நம்ம சென்னையிலிருந்து டெல்லி போகக்கூடிய தூரத்தை விட அதிகம் அப்படின்னா என்னத்தை சொல்ல, எம்மாடியோ அப்படின்னு கேக்குறீங்களா? நானும் அதே மாதிரி தாங்க ஃபீல் பண்ணேன்.